அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். குருவடிப்பாதம் போற்றி போற்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாளைக்கு பௌர்ணமி வருகின்ற 4ஆம் தேதி. இந்த நாளை கண்டிப்பாக தவற விடாதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனைக்கும் ஒரு மிக சிறந்த எளிய வழி தியானம்தான். தியானம் பண்ணி நம்ம எதனாலும் பெற முடியும். நல்ல விஷயங்களை, தர்மத்தின் பாதையில் உள்ள விஷயங்களை மட்டும். நாளை காலையிலேயே பௌர்ணமி ஆரம்பிக்குது. நீங்கள் நாளைக்கு காலையிலேருந்து எப்போ வேணாலும் தியானம் பண்ணலாம். முடிந்தவரை வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் மௌனமாக அமைதியாக தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணுங்கங்கிறது ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. நம்மளோட மூச்சை நம்ம கவனிக்கணும். நம்மளோட நினைப்பை அந்த மூச்சில் வைக்கணும். அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒரு சிறந்த இது உலகத்திலே கிடையவே கிடையாது. இடையில் உங்களுக்கு எந்த நினைப்பு வந்தாலும் பரவாயில்லை, ஒரு செகண்ட் நீங்கள் தியானம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி பண்ண ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவு வீட்டில் தனியாக இருக்கும்போது யாரை பற்றியும் குறை சொல்லாதீங்க, காசிப் பேசாதீங்க. சொந்தக்காரங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, யார்கிட்டையும் பேசாதீங்க. அந்த கர்மாவை கையேந்த வேண்டாம். தனியாக இருக்கும்போது நிறைய நேரம் நமக்கு இருக்குது. நாமங்களை சொல்லுங்கள், ராமநாமத்தை சொல்லுங்கள், தியானம் பண்ணுங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை உணருங்க. இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் அந்த கடவுளை கும்பிட்றேன், இந்த கடவுளை கும்பிட்றேன், நான் இந்தந்த வேண்டுதல்லாம் செய்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேக்குது அப்படின்ட்டு. ஏதாவது ஒரு கடவுளை முழுமையாக நம்பி அவர் தான் எனக்கு எல்லாம், என்ன நடந்தாலும் அவர் தான், அவர் தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு முழுமையாக நம்புங்க. இறைவன் ஒருத்தர் தான், பரம்பொருள் ஒருத்தர் தான். நம்ம தான் வெவ்வேறு பெயர்களில் வழிபடுறோம். நீங்கள் யாரை முழுமையாக நம்புறீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் அப்படியே உக்காந்து உங்கள் மனசில் உள்ளதை எல்லாத்தையும் பேசலாம். பக்கத்தில் இருக்கவங்க சொந்தக்காரங்க கிட்ட பேசுகிறத விட இறைவன்கிட்ட பேசலாம். அவர் இருந்தால் தான் இங்கே எல்லாமே நமக்கு நடக்கும். கூட இருக்கிறவங்க ஏதோ ஒரு நேரத்தில் முடியாதுன்னு கை விட்டுருவாங்க. ஆனால் இறைவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம்ம கூடவே இருந்து உதவி பண்ண ரெடியாக இருக்கிறாரு. உதவி ஏற்க நம்ம தயாராக இல்லை. ஏன்னா நம்ம அவரை நம்பலை. நம்ம சார்ந்து இருக்கிற மனுஷங்களை நம்புகிறோம், அவங்க கைவிட்டுருவாங்கன்னு தெரியும். ஆனால் இறைவன் மேலே நம்பிக்கை வைக்க நம்ம தவறிடுறோம். அது நம்மளோட கர்மானால நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. இறைவனோ பிரபஞ்சமோ இயற்கையோ ஒரு நாளும் நம்மளை கைவிடாது. நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, இறைவன் நினச்சிக்கோங்க, இயற்கைன்னு நினச்சிக்கோங்க, இல்லை பிரபஞ்சம், இல்லை அதையும் மீறி ஒரு சக்தி இருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஆனால் நம்பிக்கை வைங்க, நம்பிக்கையை ஒருபோதும் விடாதீங்க.